வணக்கம் தமிழ் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காதல் வாழ்க்கை இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அது மட்டும் இல்லாம சிறு வயதினர் முதல் பெரியவர்கள் வரையிலான வியாபாரம், அலுவலக பணிகள், உத்தியோகம், கல்வி என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ராசி பலன்களை இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் நலமாக இருக்கீங்களா? அதை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். எனவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே சனி சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார், மூன்றாம் இடத்துல செவ்வாயும், நான்காம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். இந்த தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலையை உங்களது அலுவலக பணிகளை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. உங்க உத்தியோகத்துல இன்றைய தினம் உங்க திறமைகள் முழுமையாக வெளிப்படும். அதன் மூலமாக நிறைய பதவி உயர்வுகளுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். உங்க வேலையை பார்த்துட்டு உங்க உயர் அதிகாரிகள் அல்லது உங்க முதலாளி ரொம்ப திருப்தியாக இருப்பாருங்க. எனவே உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய மேலிடத்தினுடைய ஆதரவு வந்து உங்களுக்கு உத்தியோக பணிகளை கிடைக்கக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இப்பொழுது நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதற்கான முயற்சிகளை நீங்க தயங்காமல் மேற்கொள்ளலாம். வெற்றிகரமாக அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் பற்றிய ஐடியாக்கள், அவர்கள் பற்றிய எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு இங்கே ரொம்ப அதிகமா இருக்குங்க. உங்கள் மீது மறைமுகமாக சில விமர்சனங்கள் உங்களுக்கு தோன்றினாலும் அது எல்லாமே மறைந்துவிடும். அதனால நீங்க அதையே நினைத்து கொண்டு நேரத்தை வந்து கடத்த தேவையில்லைங்க. உங்கள் மீது ஏதாவது பழி பாவங்கள், உங்கள் மீது தேவையில்லாத பேச்சுக்கள் எல்லாம் இன்னைக்கு ஏற்பட்டாலும் நீங்க பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருந்து அந்த மாதிரி விமர்சனங்களை சந்திப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்களது திறமைகள் வெளிப்படும். அதனால உங்களுடைய டேலண்ட் மூலமாக நிறைய வெற்றிகரமான பாதைகளை நீங்க வந்து வடிவமைத்துக் கொள்ள முடியும். வியாபாரிகளுக்கு தொழில் நிமித்தமான பயணங்கள் இன்றைய தினம் சாதகமாக அமையும். எனவே எந்த விதமான வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் நீங்கள் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உங்களுக்கு சிறப்பாக அது கை கொடுக்குங்க. மேலும் தொழில்நுட்ப கருவிகள் வழியில நீங்க அதை கையாளும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்க வியாபாரத்திற்காக ஏதாவது எக்யூப்மெண்ட் நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி தொழில்நுட்ப கருவிகள், எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமாக அதை நீங்க கையாளுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை சில நல்ல புரிதல் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான புரிதல் காரணமாக அரசு தொடர்பான விஷயங்களை எப்படி அணுகணும் அப்படின்றத நீங்க நல்ல ஒரு தெளிவான சிந்தனையோடு நீங்க அணுகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க.
அன்போட கருணையோட எல்லாரும் கூடயும் நடந்துக்குங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல தருணங்கள் இப்போது வந்திருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இன்றைய தினம் கண்புரை சார்ந்த நோய் ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நோய் இருக்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். ரொம்ப பொல்யூஷன் இருக்கக்கூடிய மாசுபட்ட பகுதிகளெல்லாம் நீங்க போறதை தவிர்ப்பது நல்லதுங்க. ஏன்னா சில புகை அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துக்கு போனீங்க அப்படின்னா அது மேலும் கண்களை பாதிக்கும். மேலும் வந்து சூரிய வெளிச்சத்துல அதிகமாக நீங்க போகாம இருக்கிறது நல்லதுங்க. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அன்பர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்ககிட்ட ஏதாவது புதிய முதலீடுக்கான வாய்ப்புகள் வருங்க. அதை நீங்க பரிசீலனை செய்யலாம். வியாபாரிகள் புதிய முதலீடு செய்வதற்காக நிறைய விஷயங்களை வந்து நீங்க கலந்தாலோசிக்கலாம். ஆனா அந்த முதலீடுகள் குறித்த விஷயங்களை நல்ல ஒரு புரிதல் வேணுங்க. எல்லா விதமான பிராக்டிக்கல் சாத்தியக்கூறுகளையும் நீங்க ஆராய்ந்தது, எல்லா விதமான கோணத்துல நீங்க வந்து அலசி ஆராய்ந்து தான் நீங்க வந்து முதலீடுகள் குறித்த முக்கியமான முடிவுகள் எடுத்து அது தொடர்பான வாக்குறுதியெல்லாம் கொடுக்கறத நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைய உங்க வீட்டு வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதை முடிப்பதற்கு உங்க குழந்தைகள் உறுதுணையாக இருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். உத்தியோக பணிகளை புதிய டெக்னிக் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. அதை பயன்படுத்துங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஸ்டைலை பார்த்துட்டு அதுங்களும் வந்து உங்களை மாதிரியே பண்ணணுங்கிற ஒரு வேகத்தோட உங்க காரியங்களை பார்த்து இம்ப்ரெஸ் ஆவாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலுடன் எங்கேயாவது ரொமான்டிக் ட்ரிப் போலாங்க. ஏதாவது ரொமான்டிக்காக உங்களுக்கு உணர்வுகள் பெருகக்கூடிய வகையில் ஏதாவது காதல் பயணங்களை மேற்கொள்ளலாம். சிறுதூர பயணங்கள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மகிழ்ச்சியை இன்றைய தினம் வந்து உங்களுக்கு அதிகரிக்க காதல் வாழ்க்கையில உங்களுக்கு ஏதாவது சிறு சிறு இடங்களுக்கு வந்து நீங்க பிக்னிக் இடங்களுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்லதுங்க. அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். நீங்கள் நல்ல ஒரு புரிதலுடன் உங்க காதல் வாழ்க்கையை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதற்கு உங்க காதலுடன் தனிமையில நீங்க இன்றைய தினம் பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். உங்களுக்கான ஓய்வு நேரத்தை ஒரு குழுவாக நீங்க இன்றைய தினம் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதுக்காக பிளான் பண்ணிக்கலாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையோட இன்றைய தினம் நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலை அமையுங்க. ஏன்னா சித்திக்கும் நல்ல ஒரு காதல் மொழிகளை உங்களது வாழ்க்கை துணையானவர் இன்றைய தினம் உங்ககிட்ட பேசுறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இல்லற வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலும் அமைதி கிடைக்கும். எனவே எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. உடன் பிறந்தவர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்பட அவர்கள் பற்றிய நல்ல சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. உங்க குழந்தைகள் மூலமாக நிறைய உதவிகள் கிடைக்கும். இந்த தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன சுமை எல்லாமே குறையக்கூடிய, மனபாரம் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். ஏதாவது புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அது குறித்த திட்டங்கள்லாம் இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு ஈடேறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மற்றவங்களுக்காக ஏதாவது கடன் வாங்கி கொடுத்துருக்கீங்க கைமாத்து அப்படின்னா அந்த மாதிரி கைமாத்து பணம்லாம் இன்னைக்கு கைக்கு வந்து கரெக்டாக சேரும். அதனால உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை, மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுங்க. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்ற ஆர்வமும் இன்னைக்கு உங்களுக்கு பெருகும். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்துல நீங்க அது குறித்த முயற்சிகளையும் மேற்கொள்ளலாங்க. அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நல்ல தன லாபம் பெறுங்க. மேலும் நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை அமையக்கூடிய கெத்தான செல்வாக்கான பதவிகள் நீங்க பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 1 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் பற்றிய ஐடியாக்கள் நிறைய உங்களுக்கு உருவாகுங்க. அவர்கள் பற்றிய அவர்களுடைய நலன் பற்றிய நிறைய சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகரிக்கும். உங்கள் மீது தேவையில்லாத சில பழி பாவங்கள் விமர்சனங்கள் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்து விடுங்க. அதனால அதை குறித்து நீங்கள் அதிகமாக கவலைப்பட தேவையில்லை. உடன் பிறந்தவர்களுடன் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு தொழில் நிமித்தமான பயணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக அமைங்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். மேலும் உங்கள் திறமைகளை முழுமையாக உங்களால் வெளிப்படுத்த முடியும். அதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு ஏதாவது தொழில்நுட்ப கருவிகள் யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதை ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டோட நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால உங்களுக்கு அரசு தொடர்பான காரியங்களை நீங்க சிறப்பாக ஈடுபட முடியும். இன்றைய தினம் கனிவோடு அன்போடு எல்லாத்துக்கிட்டையும் பேசி பழகுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். கொஞ்சம் இன்ஸ்ட்ருமெண்ட் சம்பந்தமான தொழில்நுட்ப கருவிகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.